வடக்கு கிழக்கு மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஒருமித்து வாக்களிப்பார்களாக இருந்தால் தாக்கத்தை செலுத்தும். அதாவது 2009 போருக்கு பின்னர் 15 ஆண்டுகளிலும் இலங்கை அரசாங்கம் எந்த ஒரு அரசியல் தீர்வையும் வழங்கவில்லை. அந்த மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் அந்த பொறுப்பு கூறலிலிருந்து இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டது என்பதை எடுத்துக்காட்ட முடியும். 2012ஆம் ஆண்டு மனித உரிமை சபையிலே சமர்ப்பிக்கப்பட்ட முதலாவது பிரேரணை நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அன்றிலிருந்து இன்று வரை நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு தீர்மானத்திலும் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, பொறுப்பு கூறவில்லை. பொறுப்பு கூறலிருந்து விலத்தி நிற்கின்றது. போர்க்குற்ற விசாரணை இருக்கலாம், அல்லது கலப்பு முறை சர்வதேச விசாரணையாக இருக்கலாம், இன அழிப்பு என்று சொல்லுகின்ற புலம்பெயர் அமைப்புகள் சொல்லுகின்றன. அது ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் கூட எதற்குமே பொறுப்பு சொல்லாத நிலைமை நீடித்து செல்கின்றது. ஆகவே அந்த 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 வெறுப்பின் காரணமாகவும் இலங்கை அரசோடு பேச முடியாது, சர்வதேசம் தான் எங்களுக்கு நீதி தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராக இருந்தால் நிச்சயமாக அதற்கு மக்கள் ஒரு ஒட்டுமொத்தமான வாக்கை வடகிழக்கு மக்கள் குறைந்தது 5 லட்சம் வாக்கை செலுத்துவார்களா இருந்தால் நிச்சயமாக அது அரசியல் அரங்கில், குறிப்பாக சர்வதேச அரங்கில் இலங்கை அரசாங்கத்துக்கு அது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதோடு இந்திய அமெரிக்க அரசியலுக்கும் பாரிய தாக்கத்தை கொடுக்கும். ஆனால் அதற்கேற்ப பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாரா, அது நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிப்பார்களா என்று நாங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசியல் விழிப்புணர்வு என்பது இன்னமும் சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தப்படவில்லை. ஆங்காங்கே கூட்டங்கள் நடக்கின்றன பொது வேட்பாளருக்காக. ஆனால் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் இதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இந்த அரசியல் விழிப்புணர்வு தேவை. நாங்கள் ஏன் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், அல்லது ஏன் நாங்கள் பொது வேட்பாளர் நோக்கி போகின்றோம் என்ற அந்த விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும். பொது வேட்பாளருக்காக தெரிவு செய்யப்பட்ட தீர்மானங்கள், இந்த தமிழ் தேசிய கட்சிகள் செய்யப்பட்ட உடன்படிக்கைகள் எதுவுமே சாதாரண மக்களோடு உரையாடவில்லை, சாதாரண மக்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்படவில்லை என்ற விமர்சனங்களும் உண்டு. ஆகவே மக்கள் மத்தியிலிருந்து மேல் நோக்கி செல்ல வேண்டும் இனிவரும் காலங்களிலே தமிழ் அரசியல் செயற்பாடு. ஆகவே அதற்கு ஏற்ப இந்த அமைப்பு செயற்படுகின்றதா என்பதில் கேள்விகள் உண்டு. ஆகவே பொது வேட்பாளர் எப்படி அமையப் போகின்றார், மக்கள் சாதாரண மக்கள் மத்தியில் இருந்து கருத்துருவாக்கம் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் பொது வேட்பாளர் வருவாராக இருந்தால் பொது வேட்பாளர் விருப்பு வாக்கு வாக்களிக்காமல் எக்ஸுக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்று அப்படி ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களித்தால் அது தாக்கத்தை செலுத்தும். அது இல்லாத இடத்தில் அது வேறு விதமான சலசலப்பைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அது வேறு விதமான அரசியல் பலவீனங்களுக்கும் தமிழ் மக்களுடைய அந்த அரசியல் பலவீனங்களையும் அது வெளிப்படுத்தி விடும்.
இரண்டாவது வாக்கு என்று சில பேர் சொல்லி வருகின்றார்கள். முதலாவது வாக்கை நீங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு போட்டாலும் இரண்டாவது வாக்கை உங்களுக்கு பிடித்தமான அல்லது இன்னொரு வேட்பாளருக்கு போடலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்கின்றீர்களா இந்த விடயத்தில்?
நிச்சயமாக நான் முன் சொன்ன பதிலிருந்து வருகின்றேன். நிச்சயமாக பாதிப்பு ஏற்படுத்தும். விருப்பு வாக்குக்கு வாக்களிங்கள் என்றால் அந்த பொது வேட்பாளர் தேவையில்லை, மக்கள் நேரடியாகவே அவருக்கு வாக்களித்து விட்டு போவார்கள். ஆகவே இங்கு நாங்கள் சொல்ல வந்தபடி நான் நினைக்கிறேன், கடந்த அக்டோபர் மாதம் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான் முதலாவதாக இந்த கட்டுரை எழுதியிருந்தேன், பொது வேட்பாளர் அவசியம் என்று. அதன் பின்னரும் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அது சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், பொது வேட்பாளர் என்பவர் தனித்துவமாக இருக்க வேண்டும், தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலை பற்றிய சிந்தனையோடு இலங்கை அரசாங்கம் இந்த 15 ஆண்டுகளிலும் எதுவும் செய்யவில்லை என்பதும், கடந்த காலங்களிலே ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்து 1994ஆம் ஆண்டு சந்திரிகாவுக்கு வாக்களித்ததில் இருந்து நாங்கள் வர வேண்டும். 2010ஆம் ஆண்டு சரத்பொன்சேகா கூட வாக்களித்தோம். 2015 மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் வாக்களித்தோம். எதுவும் நடக்கவில்லை. பொறுப்பு கூறல் என்பதில் இருந்து இலங்கை அரசாங்கம் விலத்தி விட்டது. தமிழருடைய பிரச்சனை, இனப்பிரச்சனையை 10ஓடு 11ஆக பார்க்கின்ற நிலைமை. இப்போ சர்வேசம் கூட இலங்கையிலே இனப்பிரச்சனை இல்லை என்ற தோரணையை காண்பிக்கின்றது. இலங்கையிலே பொருளாதார குற்றங்கள் தான் இருக்கின்றன, ஊழல் மோசடி அதிக துஷ்பிரயோகம் தான் இருக்கின்றது. இலங்கையில் ஒரு ஒழுங்கான அரசாங்கத்தை கொண்டு வந்து விட்டால் எல்லாமே சரியாகிவிடும் என்ற எண்ணப்போக்குத்தான் இந்திய அமெரிக்க அரசியலும் காணப்படுகின்றன. ஆகவே இந்த நிலைமை வந்துவிட்டது. ஆகவே அதை மாற்றி அமைத்து 2009 போர்ல இருந்து அதன் பின்னரான ஒரு கொள்கையை நாங்கள் கொண்டு வர வேண்டும், வடகிழக்கு இணைந்த சுயநிர்ணய உரிமை வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல், அதாவது ஒற்றையாட்சி இலங்கை என்று ஒற்றையாட்சி தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் போட்டி போட்டு வெற்றி பெற முடியாது, போட்டி போட்டு எங்களுடைய வாக்குகளை ஒன்றிணைக்கின்ற பொழுது தமிழ் தேசிய கோட்பாட்டினுடைய படத்தை காண்பிக்க முடியும், தமிழ் தேசிய அரசியலுடைய ஒட்டுமொத்த உணர்வை வெளிக்காட்ட முடியும். ஆனால் அதற்கு ஏற்ப இவர்கள் பொது வேட்பாளரை கொண்டு வருவார்கள் என்பதால் கேள்வி இருக்கின்றது. நீங்கள் கேள்வியை குறிப்பிட்டது போல விருப்பு வாக்கை செலுத்துங்கள் என்றால் நாங்கள் இலங்கையினுடைய இந்த சிஸ்டத்துக்குள்ளே வாழ பழகிவிட்டோம் என்று அமெரிக்க இந்திய அரசுகள் வெளிநாடுகள் கருதும். ஜெனீவா மனித சபை கூட சொல்லும். ஓகே, நீங்கள் இலங்கை சிஸ்டத்துக்குள்ளே வாழ பழகிவிட்டார்கள் தமிழர்கள். ஆகவே அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்வு என்ன? 13வது திருத்தச் சட்டம். ஆகவே 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் போதும் என்று சர்வேசன் சொல்லும். ஆகவே இந்த விருப்பு வாக்கை நாங்கள் செலுத்தினால், விருப்பு வாக்கை செலுத்துங்கள், பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு விருப்பு வாக்கை இன்னாருக்கு செலுத்துங்கள் என்று பிரச்சாரம் செய்தால் இந்த இப்போது இருக்கின்ற இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்புக்குள்ளே தமிழ் மக்கள் வாழ முடியும் என்ற செய்தி சர்வதேசத்துக்கு வெளிப்படும். ஏற்கனவே வெளிப்பட்டு விட்டது, அது இன்னும் உறுதியாகி விடும். அப்படி உறுதியாகினால் நாங்கள் இனிமேல் சுயநிர்ணய உரிமை என்றோ, வடகிழக்கு இணைப்பு என்றோ, அல்லது சர்வதேச விசாரணை என்றோ, நீதி விசாரணை என்றோ, அல்லது இன அழிப்பு விசாரணை அவசியம் என்றோ நாங்கள் எதையுமே கூற முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே இதை நோக்கித்தான் இந்த பொது வேட்பாளர் குழு போகின்றதா, அல்லது நான் சொன்னது போல சர்வதேச நீதி தேவை, இன அழிப்பு விசாரணை, அதன் மூலமாக சுயநிர்ணய உரிமை வர வேண்டும் என்ற அந்த எண்ண கருத்தோடு போகிறார்களா என்பதை நாங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. விருப்பு வாக்கை வாக்களியுங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அடகு வைக்கப்பட்டு விட்டோம். இலங்கை ஒற்றை ஆட்சி அரசியல் ஜாப்புக்குள் வடக்கு கிழக்கு ஈழத்தமிழர்கள் அடகு வைக்கப்பட்டு விட்டார்கள் இந்த பொது வேட்பாளர் மூலமாக என்றுதான் சொல்ல முடியும்.